Praise the Lord. கர்த்தர் நாம் மகிமைப்படுவதாக. இந்த அருமையான புதிய நாளிலே ஒரு புதிய லோகோஸ் வார்த்தையின் மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். கர்த்தர் நல்லவராய் இருக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். இன்னும் தேவன் தொடர்ந்து நமக்கு நன்மை செய்கிறவராக இருக்கிறார். தொடர்ந்து இன்றைக்கு ஒரு வார்த்தையை உங்களுக்கு சொல்லி உங்களுக்காக நான் ஜெபிக்க விரும்புகிறேன். 103ஆம் சங்கீதத்திலிருந்து 103ஆம் சங்கீதம் 13ஆம் வசனத்தை உங்களுக்கு வாசித்து ஜெபிக்க விரும்புகிறோம். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று சொல்லி ஒரு வசனத்தை வாசிக்கிறோம். 103ஆம் சங்கீதம் மிக முக்கியமான சங்கீதம். ஆண்டவர் உடைய ஆசீர்வாதம் அந்த 103ஆம் சங்கீதத்தில் மிக முக்கியமான வசனங்கள் நிறைய இருக்கிறது. ஆனாலும் ஆண்டவர் சொல்கிற ஒரு காரியம், தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குகிறது போல இறங்குவார். ஆண்டவர் பல விதங்களிலே கம்பேர் பண்ணப்பட்டு பேசப்பட்டவர். ஆண்டவருக்கு பல நாமங்கள் இருக்கிறது. இங்கே ஒரு தகப்பனை போல ஆண்டவர் கிரியை செய்வார், இறங்குவார் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஒரு தகப்பனுடைய வேலை என்ன பாருங்க. தகப்பன் வந்து அவன் தான் செய்யாததை தன் பிள்ளை செய்யணும்னு நினைப்பான். சோதரம் படிக்காத ஒரு தகப்பன் தன் பிள்ளைகள் நல்லா படிக்கணும்னு படிக்க வைப்பான். தகப்பன் காணாத இடத்தை அவன் காண வேண்டும் என்று பாருங்க. இந்த தோளில் பிள்ளைகள் எல்லாம் தோளில் தூக்கி வச்சுட்டு போவாங்க அந்த காலத்துல. இப்போதான் எல்லாம் மாறி போயிடுச்சு. தோளில் தூக்கி வச்சுட்டு நடப்பாங்க, டங்கு டங்குன்னு நடந்து போயிட்டே இருப்பாங்க. எத்தனை கிலோமீட்டர் போன குழந்தைகளாக இருக்கும்போது அந்த பிள்ளைகளை தோளில் தூக்கி வச்சுட்டு உயர்வான நிலையில வச்சிருப்பாங்க. ஒரு ஆசீர்வாதம் சோதரம். தகப்பன் ஒரு ஆசீர்வாதம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த தகப்பன் எப்படி பிள்ளைகளுக்கு இறங்குவான், அதே போல கர்த்தருக்கு பயப்படுறவர்களுக்கு கர்த்தர் இறங்குகிறார். சோதரம் பாருங்க, இந்த பாலைவனத்தில் நடக்கும் பொழுது, 40 வருஷ காலம் நடக்கும் பொழுது அவசனம் என்ன சொல்லு தெரியுமா? தேவன் அவர்களை தூக்கி சுமந்து கொண்டு வந்தார் என்று சொல்லி வசனம் சொல்லு. தேவன் அவர் ஒரு பிள்ளைகளை தூக்கி சுமப்பது போல அந்த 40 வருஷங்கள் தூக்கி சுமந்து வந்தார். கஷ்ட காலங்கள், பிரச்சனை காலங்களிலே, தண்ணீராத வேளையிலே, சாப்பாடு இல்லாத வேளைகளிலே, கிடைக்காத நேரம் கடந்த பொழுது, அந்த வெயிலிலும் காரியங்களிலும் அவர்களை தூக்கி சுமந்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர்கள் எல்லாவற்றிலும் பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார். பாருங்க, நோய்கள் தாக்க அவர்களுக்கு பயங்கரமான தருணங்கள் இருந்திருக்கிறது. நோய்கள் வந்திருக்கு. அந்த நோய்களிலிருந்து விடுதலை கொடுத்தார். மற்ற பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுத்தார். மற்ற மக்கள் அவளை தாக்காதபடி இப்படி எல்லாம் தூக்கி சுமந்தவர். ஒரு தகப்பன் எப்படி ஒரு பிள்ளையை வளர்ப்பான் என்று சொல்லி நீ பார்க்கும்போது பல விதங்களிலே கனவு காண்பான். இந்த பிள்ளையை வச்சு, இந்த பிள்ளை தான் என் பெயர் சொல்லும் பிள்ளை என்று சொல்லுவான். அந்த பிள்ளைனால தான் எனக்கு என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படணும், என் குடும்பம் தலைக்கணும்னா அந்த பிள்ளைனால தான் சொல்லுவாங்க. அப்போ அந்த பிள்ளைக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்பார்கள் தகப்பன்மார்கள். அதனால தான் தகப்பன் தூக்குவது போல, தகப்பன் சுமப்பது போல, தகப்பன் வேலையை பிள்ளை சுமக்கிறது தான்.
தாய் கூட சுமக்க மாட்டாங்க, அதை கொஞ்ச நேரம் சுமந்துட்டு ஐயோ டயர்டா இருக்குன்னு கொடுத்துருவாங்க. ஆனா தகப்பன் அப்படி இல்லை, தோல்ல வச்சு மாறி மாறி கொண்டு போயிட்டே இருக்கும். அது தாங்க சொல்லப்படுறது. பாருங்க, தகப்பன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல. அது பிள்ளைகள் இறங்கிச்சுன்னா, ஒரு அழுகு அழுதுச்சுன்னா உடனே இறங்கி செய்வாங்க அந்த காலத்துல. இந்த காலத்துல அப்படிதான் அழுது அழுது சில பிள்ளைகள் சாதிக்குது. அழுத உடனே என்ன செய்வாங்க, கொடுத்துருவாங்க. ஐயோ என் பிள்ளை அழுதுச்சு, அழுது என் கண்ணால பார்க்க முடியாது, உடனே வாங்கி கொடுத்துருவாங்க. சோதரன் அதுக்கு நினைச்ச காரியத்தை, கேட்கிற காரியத்தை கொடுத்துருவாங்க. அதுவும் அதிகமான அது சரியான ஒரு காரியம்னு சொல்ல முடியாது அருமையானவர்களே. அப்போ ஒரு தகப்பன் பிள்ளைகளுக்கு உடனே இறங்குவான், அவன் அழுது அழ விட மாட்டான், அது கஷ்டப்பட விட மாட்டான். அதுதான் சொல்றோம். அப்போ அப்படி இறங்குறது போல, நான் இது போலன்னு போட்டிருக்கேன், அதே காட்டில் அதிகம்னு நான் சொல்ல வேண்டும். ஒருவேளை எத்தனை தகப்பன் தூக்கி தூர போட்டுறாங்க தெரியுமா உங்களுக்கு? பிள்ளைகள் பிறந்தவொடனே தூக்கி தூர போடுற பிள்ளை தாய் தகப்பனா இருக்கிறாங்க. பெத்த தாய் மறப்பாளோ, அப்படி மறந்தால் நான் உன்னை மறக்க மாட்டேன் என்று சொல்கிறார். அப்போ தகப்பனை காட்டிலும் ஒரு படி மேலே பார்க்கிறவர் இன்னைக்கு உங்களை ஆசீர்வதிக்கும்படி விரும்புகிறார். அது மாத்திரமல்ல, அவர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்கும்படி, உங்களுக்கு இறங்கும்படி விரும்புகிறார். உங்க பிரச்சனையிலே இறங்கி அற்புதம் செய்யும்படி கர்த்தர் விரும்புகிறார். உங்க வேலையிலே அவர் இறங்கும்படி விரும்புகிறார். நீங்க பிரச்சனை மாட்டிருக்கிறீர்களா, ஆபத்துல இருக்கிறீர்களா, உங்களுக்கு இறங்கி நன்மை செய்யும்படி விரும்புகிறார். ஆண்டோடைய வேலை என்ன தெரியுமா? அவர் நல்லவர், நன்மை மாத்திரம் செய்யும். சிலர் சொல்லுவாங்க அவர் அடிச்சிருவாரு, பிடிச்சிருவாரு, அப்படியெல்லாம் கிடையாது. கர்த்தர் வசனம் சொல்லுது, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள், அவர் மேல் நம்பிக்கையா இருக்க மனுஷன் பாக்கியவான். அப்போ நல்லவரான தெய்வம் இன்றைக்கு நன்மை மாத்திரம்தான் செய்வார். அநேக நாட்கள் நினைக்க தப்பா நினைக்கிறாங்க, ஆண்டவரை வணங்கலைன்னா அவர் அடிச்சிருவாரு, ஆண்டவரை ஆராதிக்கலைன்னா அவர் கோபம் வந்துடும். அப்படி கிடையாது. கர்த்தருக்கு விரோதமாய் நடக்கும் பொழுது, எவ்வளவு சொல்லியும் திருந்தாமல் இருக்கும் பொழுது, அப்பொழுதுதான் அந்த காரியங்கள் வரும். அப்படிதான் அவர் அடிக்க மாட்டார். இப்ப நீங்க வந்துட்டு தப்பு பண்ண உடனே சட்டம் வந்து அடிக்குதா, சட்டத்தை அடிக்கிறதுக்குன்னு ஒரு குரூப் வச்சிருக்காங்க. சோத்திரம், அவங்க தான் கொஞ்சம் தண்டனை கொடுப்பாங்க. நியாயாதிபதி வச்சிருக்காங்க, வக்கீல வைத்திருக்கிறார்கள், ஜட்ஜி இருக்கிறாங்க, தண்டனை கொடுக்கறது இருக்கு, அது நிறைவேற்றுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது, ஜெயிலில் போடுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது. அந்த மாதிரி தான் ஆண்டவர் நல்லவர் தான், அவர் நியாயமான காரியங்களை செய்கிறவர். உங்க வாழ்க்கையில நீங்கள் உங்களை தாங்கும்படி பாருங்க, உங்களுக்கு நீங்க ஆண்டவருக்கு பயந்து நடந்தால் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் விரும்புகிறார். தேவன் இறங்குறதுக்கு என்ன செய்யணும்? எந்த ஆடு பலி செலுத்தணுமா, மாடு பலி செலுத்தணுமா? ஒண்ணும் செலுத்தாண்டா. அவருக்கு பயந்து நடந்தாலே போதும், அவருடைய வார்த்தையின்படி நடந்தாலே போதும். அவர் என்ன செய்வார் தெரியுமா? அவர் இறங்குகிறவர், உங்களுக்கு உங்களால் முடியாத காரியத்தை செய்து கொடுக்கிறவர். நீங்க ஒருவேளை சோர்ந்து போய் உட்கார்ந்து இருக்கலாம், இனிமேல் ஒன்றும் பண்ண முடியல, இன்னைக்கு யார் உதவி செய்வார் என்று நீ நினைக்கும் போது கர்த்தர் சொல்றாரு, அவர் இறங்குவார், உங்களுக்காக இறங்குவார், உங்களுக்காக இறங்கி வார். பாருங்க, இந்த உலகத்தின் மக்களுக்காக இறங்கி வந்தவர் ஏன் இறங்கி வந்தார்னா அவளுக்கு இரக்கம் இருந்தது. சோதரம், இன்னைக்கு இறங்குவாருங்கிற இந்த வார்த்தையில இறங்குகிறது என்றால் இரக்கப்படுகிறது.
அவருக்காக பரிதாபப்படுகிறது. சோத்திரம். நீ நமக்கு பரிதாபப்படுகிற ஒரு கூட்டம் ஜனங்கள் நீங்க தேடிக்கிட்டு இருக்கலாம். ஒருவரும் இல்லை. பரிதாபப்பட கொஞ்ச நாள் தான். பாருங்க, கொஞ்ச நாள் ஒரு மனுஷன் படுத்த படுக்கையா, ஒரு மனுஷன் படுத்த படுக்கையா இருந்தாங்கன்னா அவங்க எப்பட அவங்கள பார்த்து பார்த்து வாழ்க்கை வெறுத்துருவாங்க. அவங்கள அது இனிமேல் பார்க்க முடியாது. சோத்திரம். அவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செய்யும்போது மனம் ஒரு மாதிரி ஆயிடும். அவங்க ஏன் சீக்கிரம் போயிடும், எல்லாருக்குமே நமக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்குமே நினைப்பாங்க. மக்களுடைய மனம் அப்படித்தான். ஆனா வசனம் சொல்லுது, தேவன் இறங்குகிற தேவன். ஒரு தகப்பன் எப்படி இறங்குகிறானோ அதே காட்டிலும் அதிகமாய் உங்களுக்கு இன்றைக்கு இறங்கி இந்த கால வேளையிலே ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையிலே செய்வார். மன கஷ்டத்தோடு இருக்கிறீர்களா? பிரச்சனை போல் இருக்குன்னு நினைக்கிறீர்களா? பணம் கையில இல்லாதனாலே என்னுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, நான் செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியவில்லை, என் குடும்பத்தை நன்றாய் நடத்த முடியவில்லை, என் பிள்ளைகளை கேட்கிற காரியங்களை செய்ய முடியவில்லை, என் மனைவிக்கு செய்ய வேண்டிய காரியங்களை செய்ய முடியவில்லை, வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டையும் குழப்பமும் சண்டையும் பிரச்சனையுமா இருக்குது என்று வேதனைப்பட்டு கொண்டு இருக்கிறீர்களோ? கர்த்தருக்கு பயந்து நடங்க. கர்த்தர் உங்களுக்கு இறங்குவார். அவர் அதிசயம் பண்ணும்படி இறங்குவார். ஒரு அற்புதத்தை உங்க வாழ்க்கையிலே செய்யும்படி இறங்குவார். இந்த நாளிலே அதை செய்ய அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்கள் செய்ய வேண்டியதை, ஆண்டவரே உமக்கு பயந்து நடக்க எனக்கு உதவி செய்யும்னு கேளுங்க. உமக்கு பயப்படும் பயத்தை எனக்கு தாரும் என்று கேளுங்க. இன்னைக்கு நமக்கு பயம் இல்லாத வாழ்க்கை, ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கையா மாறிக்கொண்டிருக்கிறது. இன்னைக்கு நம்ம எதுக்கு பயப்படுகிறோம் தெரியுமா? உலக மக்களுக்கு பயப்படுகிறோம். ஆனால் கர்த்தருக்கு பயப்படும் பயம் இல்லாதனாலே தேவன் நமக்கு இறங்க முடியவில்லை. கர்த்தர் சொல்கிறார், இன்றைக்கு உங்களுக்காக பரிதபிக்கிற ஆண்டவர் இறங்கி வந்து அற்புதத்தை காலையில் செய்வாராக. உங்க குடும்பத்திலே, உங்க பிள்ளைகளுக்கு, உங்க சொந்த பந்தங்களுக்கு எந்த சூழல் இருந்தாலும் அவரால் அற்புதம் செய்ய முடியும். அவர் இறங்கி வர முடியும். சோத்திரம். ஹாஸ்பிட்டலில் உட்கார்ந்து இருக்கிறியே, எனக்கு யாரும் பார்க்க ஆளு நினைக்கிறீர்களோ? கர்த்தர் அனுப்புவார், ஆளை அனுப்புவார். கர்த்தர் எல்லாவற்றையும் அனுப்புவார். டாக்டரை அனுப்புவார், அற்புதம் செய்வார். ஏன் தெரியுமா? அவர் ஜனங்களுக்கு, ஏழைகளுக்கு இறங்குகிறவர். அது மாத்திரமல்ல, தமக்கு பயந்து இருக்கிறவர்களுக்கு இறங்குகிற தேவன் இன்றைக்கு உங்களுக்கு இறங்கி ஒரு அற்புதத்தை செய்யும்படி வந்திருக்கிறார். ஒப்பு கொடுப்பீங்களா? ஆண்டவரே எனக்கு இறங்கி வாங்க, நான் கீழ்ப்படிந்து நடக்க, உமக்கு பயந்து நடக்க விரும்புகிறேன் என்று சொல்லி ஒரு வார்த்தை சொல்லி ஜெபம் பண்ணுங்க. இயேசுவண்டை ஓடி வாருங்கள். கர்த்தர் அற்புதத்தை அதிசயத்தையும் உங்க வாழ்க்கையில கண்கள் காணும், உங்கள் காதுகள் கேட்கும்படி செய்வார். அப்படிப்பட்ட ஆண்டவர் நோக்கி பார்ப்பீங்களா? நான் உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் பிதாவே, நல்ல ஆண்டவரே, இந்த கால வேளையிலே இந்த பிள்ளைகள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து நிரப்புவீராக. ஆண்டவரே, தகப்பன் இந்த பிள்ளைகளுக்கு இறங்குவது போல ஆண்டவரே தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்கலான்னு சொல்லப்பட்ட வசனத்தின்படி இந்த பிள்ளைகளுக்கு நீர் இறங்கும்படி ஜெபிக்கிறேன். நீர்தான் ஆண்டவரே பிரதான வைத்த பிரதான தகப்பனப்பா. எல்லா பிள்ளை தகப்பனுக்கு நீர் தகப்பனானவர். விசேஷமாக ஆண்டவரே இந்த பிள்ளைகளுக்கு இறங்கும் வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதி. கேட்கிற பார்க்கிற ஒரு மக்களோடு கிரியை செய்வீராக. உமக்கு பயந்து நடக்க உதவி செய்யும். நாமத்தை மகிமைப்படுத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நாட்களிலே ஆசீர்வதிப்பாராக. தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது காட்டிலும் அதிகமாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு இறங்கி அற்புதம் செய்வார். ஒப்புக் கொடுங்க, பயப்படும் பயத்தோடு இருங்க. இன்று நாள் முழுவதும் உங்களை ஆசீர்வதிப்பார்.
இன்னும் ஒரு லோகோஸ் வார்த்தை மூலமாக உங்களை சந்திக்கும் வரையிலும் கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.